மீண்டுமாக இந்த science அண்ட் science என்ற நிகழ்ச்சியை நம்ம சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷம். ஒவ்வொரு எபிசோட்லேயும் ஏதாவது ஒரு மிக முக்கியமான விஷயத்தை நம்ம எடுத்து அதை அலசி எப்படி வேதம் உறுதியானது என்பதை நாம் அதை தெரிந்து கொண்டு சந்தோஷப்படுகிறோம். நான் ஆரம்பத்தில் சொன்னதை திருப்பி சொல்கிறேன், இந்த வேதத்தை காப்பாற்றுக்கிறதுக்காக இந்த ப்ரோக்ராம் கிடையாது, அந்த தகுதியும் நமக்கு கிடையாது. நம்ம வேதம் எவ்வளோ மகத்துவமானது என்பதை நாம் உறுதிப்படுத்துகிறோம், பார்த்து சந்தோஷப்படுகிறோம். அதுக்கு தான் இந்த நிகழ்ச்சி. ஒரு சில விசுவாசிகள் சில சந்தேகங்கள் இருக்கும்போது அதற்கான விளக்கங்களாக இந்த ப்ரோக்ராம் அமையுது. அவ்வளவே இந்த ப்ரோக்ராமினுடைய காரியங்கள். இன்றைக்கும் அப்படிப்பட்ட ஒரு கேள்வி உங்ககிட்ட இருந்து வந்தது, அதைத்தான் நம்ம சகோதரன்ட்ட கேட்க போகிறோம். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்கு போகலாம். Praise Lord brother.
Praise Lord.
ஒவ்வொரு ஒவ்வொரு முறை உங்ககிட்டயும் ஒவ்வொரு கேள்வி கேட்குறோம். நீங்களும் அந்த கேள்விக்கான பதில்களை சொல்லி வசனத்திலிருந்தும் எக்ஸாம்பிள்ஸ்லேருந்தும், எனக்கு ரொம்ப பிடிச்சது அந்த எக்ஸாம்பிள்ஸ் தான் பிரதர். ஏன்னா ஆண்டவர் வந்து பல இடங்களில் ஓமைகளாக பேசுவார். வசனத்துக்கு உறுதிப்படுத்துறதுக்கு ஓமைகளை யூஸ் பண்ணுவார் ஆண்டவர். அந்த மாதிரி இந்த உதாரணங்களும் ஓமைகளும் ரொம்ப முக்கியம் வாழ்க்கைக்கு. அதில் இப்போ உங்களை மூலமாக வர அந்த உதாரணங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது. ஸோ இன்றைக்கும் ஒரு கேள்வி நாங்கள் கேட்க போகிறோம். நிகழ்ச்சி போகலாமா?
ஷூர்.
இன்றைக்கி ஒரு கேள்வி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேரடியாக வேதத்திலேருந்து நாங்கள் ஸ்ட்ரெயிட்டாக அந்த வசனத்துலேருந்து நான் வந்துடுறேன். ஒன்று நாளாகமத்தின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் முப்பதாவது வசனம் நான் வாசிக்கிறேன். ஒரு மூணு வசனத்தை நான் வாசிடுறேன். பூலோகத்தாரே, நீங்கள் யாவரும் அவருக்கு முன்பாக நடுங்குங்கள், அவர் பூச்சக்கரத்தை அசையாதபடிக்கு உறுதிப்படுத்துகிறவர். ரெண்டாவது தொண்ணூற்றி ஆறாம் சங்கீதம் பத்தாவது வசனம், கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிறார், ஆகையால் பூச்சக்கரம் அசையாதபடிக்கு உறுதிப்பட்டிருக்கும். மூணாவது நூற்றி நான்காம் சங்கீதம் அஞ்சாவது வசனம், பூமி ஒருபோதும் நிலை பெறாதபடிக்கு அதன் ஆதாரங்கள் மேல் அதை ஸ்தாபித்தார். இந்த மூன்று வசனங்களிலும் ஒரு மிக முக்கியமான ஒரு காரியத்தை நம்மால் பார்க்க முடிகிறது. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால், பூச்சக்கரம் அசையாதபடி. இந்த இடத்துல பதினாறு முப்பதுல வசனம் சொன்னது பூச்சக்கரத்தை அசையாதபடிக்கு உறுதிப்படுத்துகிறவர் அப்படின்னு இருக்கு. ஸோ இப்போ கேள்வி என்ன அப்படின்னா, என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பூமி சுத்துதுன்னு சொல்றீங்க, சூரியனை சுற்றி வருதுங்கிறீங்க, தன்னைத்தானே சுத்துதுன்னு சொல்றீங்க. ஆனால் வசனம் சொல்லுது பூச்சக்கரத்தை அசையாதபடிக்கு உறுதிப்படுத்துகிறார் அப்படின்னு, அஸ்திபாரப்படுத்தி இருக்கிறார் அப்படின்லாம் வசனம் சொல்லுது. அப்படி இருக்கும் பொழுது ரெண்டும் கான்ட்ரவர்சியாக இருக்கே. ஒரு பக்கம் அசையாதபடிக்கு உறுதிப்படுத்திட்டார். எரேமியால ஒரு வசனம் இருக்கு, அவங்க வந்து அசையாதபடிக்கு அதை உறுதியாக நாட்டினார்கள்னு ஒரு கட்டையை பற்றி, ஒரு மரத்தை பற்றி இருக்கு. சேம் இங்கே பார்க்கும்போது அப்படிதான் தோணுது. ஆனால் நம்ம வசனத்திலும் சரி, இன்னும் சில வசனங்களையும் சரி, சயின்டிஃபிக்கலாகவும் சரி, பூமி சுத்துது அப்படிங்கிறதையும் பார்த்துருக்கோம். இதுக்கு என்ன விளக்கம் பிரதர்? இந்த கான்ட்ரவர்சியை எப்படி கிளியர் பண்ணலாம்?
Praise Lord. Once again உங்கள் இன்விடேஷனுக்கு ரொம்ப thanks. So இதுக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த எக்ஸாம்பிள் சொன்னீங்க. எக்ஸாம்பிள்ஸ் நான் ஏன் யூஸ்வலாக சொல்லுவேன் அப்படிங்கிறதை நான் ஒரு சின்ன ஒரு ஜஸ்ட்டு கொடுத்துட்டு தான் ஆரம்பிப்பேன்.
எக்ஸாம்பிள் நான் ஏன் சொல்லுவேன்னா, எனக்கு ஒரு விஷயத்த சொன்னால் டக்குன்னு புரியாது, ஒரு கதையாக வச்சாதான் எனக்கு ஞாபகம் இருக்கும். அதனால தான் யூஸ்வலாக நான் எக்ஸாம்பிள்ஸாக வச்சு படிக்கிறது. அது இன்றைக்கும் யூஸ் ஆகுதுன்னு நான் நம்புகிறேன்.
நிச்சயமா ரொம்ப பிரயோஜனமாக இருக்கு.
Praise Lord. So இது வந்து ஒரு நல்ல கொஸ்டின். இது கரெக்டு தானே கொஸ்டின்? அது தவ தவறாக எனக்கு அந்த கொஸ்டின் கேட்டது தப்பாக எனக்கு தெரியல.
இல்லை இல்லை, நம்ம நேயர்கள் எல்லாம் நல்லா தான் கேள்வி கேட்குறாங்க.
வசனம் கிளியராகவே சொல்லுது அது.
என் ஃப்ரெண்டு சொல்வார், கேள்வி கேட்குறது ரொம்ப ஈஸி, ஏன்னா அதுக்கான தெளிவான பதில் கொடுக்கறது தான் ரொம்ப கஷ்டம் அப்படிம்பாரு. நல்ல கேள்வி இது. உங்களுடைய தெளிவான பதில் தான் இப்போ எங்களுக்கு வேணும்.
ஷூர், ஆண்டவருடைய வெளிச்சத்தில் கட்டாயமாக நம்ம அதை கண்டுபிடிக்கலாம். இப்போ இதுக்கு முன்னாடி எபிசோட்ஸில் நம்ம பார்த்தோம் எப்படி உலகம் வந்து உருண்டண்டு ஆண்டவர் பழைய காலத்துலேயே ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடியே சொன்னார் அப்படிங்கிறத ரெண்டு எபிசோட்ஸ்க்கு முன்னாடி நம்ம பார்த்தோம். அப்புறம் உலகம் உருண்டைங்கிறத எப்படின்னு சொன்னார்னு பார்த்தோம். அந்த இடத்துல எப்படி அதை சஸ்பெண்ட் பண்ணார் யோபுடைய புத்தகத்துலேருந்து நம்ம அதை படித்தோம். இதெல்லாமே சொல்லிட்டு இந்த இடத்துல இப்போ நீங்கள் சொன்ன மூணு வசனத்துலையுமே அவர் வந்து உறுதிப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கு. எப்பவுமே இந்த மொழியில வந்து நட ரொம்ப முக்கியம். அதுதான் இந்த வசனத்தோட கீ. எப்படின்னா, அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். வந்து ஒருத்தர் வந்து ஒருத்தர் வீட்டுக்கு போகிறாரு, ஒரு பாஸ்டரை பார்க்க போகிறாரு. அந்த பாஸ்டரை பார்க்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. அந்த பாஸ்டர் ஜவலாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு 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 நாலு வார்த்தை சொல்கிறார். வியூஸ் நல்லா கவனிங்க. நீ எல்லாம் நல்லா இருப்ப அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீ ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்கிற, நீ உன் வாழ்க்கையில நல்லா இருப்ப, அந்த நம்பிக்கையோட விசுவாசத்தோட போ, ஆண்டவர் உன்னை கட்டாயமாக உயர்த்துவார் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். அதே பாஸ்டர் வீட்டுக்கு இன்னொருத்தர் வர்றார். பாஸ்டர் இருந்தால் உள்ளே போயிட்டு வரேன்னு போகிறதுக்குள்ளேயும் அந்த டேபிளில் வச்சிருக்க பணம் காணாம போயிடுச்சு. வந்தவரே ஒருத்தர் எடுத்துட்டார். அதே வார்த்தையை சொல்றார், நீலாம் நல்லா இருப்ப அப்படிங்கிறார். நீங்கள் இதை எழுதுனீங்கன்னா இது ரெண்டும் ஒன் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சேம்,
ஒரே வார்த்தை தான் பார்த்து சொல்கிறது.
ஒரே வார்த்தை தான். ஆமாம், நீ எல்லாம் நல்லா இருப்ப, நாலு வார்த்தை. இதை எழுதுனீங்கன்னா அச்சு பிசகாம ஹண்ட்ரட் பர்சன்ட் சேம். ஆனால் ஃபஸ்ட்டு சொன்ன வார்த்தைக்கும் ரெண்டாவது சொன்ன ஸ்டேட்மெண்ட்டுக்கும் அர்த்தம் நூற்றுக்கு நூறு டிஃப்ரெண்ட்.
ஓகே, கரெக்ட், புரியுது. ஆ,
ஃபஸ்ட்டு சொன்ன வார்த்தைனா நீ கவலைப்படாத, கன்சலேஷன் தீமா சொல்லி அவர் வந்து ஒரு கவலைப்படாதப்பா, நீலாம் நல்லா இருப்ப அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது டைம் ஒரு ஒரு ஆள் படத்தை திருடுனவரை பார்த்தா என்ன சொல்கிறாங்க, நீலாம் நல்லா இருப்ப அப்படின்னு கேட்டால் என்ன அர்த்தம்னா, நீ கட்டாயமாக நல்லாவே இருக்க மாட்ட, நீலாம் உருப்படவே மாட்ட அப்படிங்கிறத தீமா வச்சு சொல்கிறோம்.
துணி வேறுபடுது அதில்.
தோனி வேறப்படும் வேறுபடும். இதுதான் ஆராய்ச்சியில் என்ன சொல்கிறாங்கன்னா, தொண்ணூற்றி மூணு சதவீதமான பரிமாற்றம் it is நான் வெர்பல்னு சொல்கிறாங்க. எல்லாமே வந்து வார்த்தைகளால் மட்டும் இல்லாமல் அந்த தொனியை மாற்றும் போது, அதனுடைய தன்மையை மாற்றும் போது, அதை எந்த இடத்துல யூஸ் பண்ணுறோங்கிறத பொறுத்து அதனுடைய அர்த்தங்கிறது நூற்றுக்கு நூறு மாறிடும். ஸோ இந்த இடத்துல ஆண்டவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, அதை சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நான் சொல்லிடுறேன்.
பூமியை பற்றி நம்ம புரிஞ்சுக்கணும். பூமியோட ஸ்பீடு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதனுடைய ரொட்டேஷனல் ஸ்பீடுன்னு சொல்லுவாங்க, ஆர்பிட்டல் ஸ்பீடுன்னு ஒன்று சொல்லுவாங்க. இந்த ரொட்டேஷனல் ஸ்பீடு ஆல்மோஸ்ட் ஆயிரத்தி எழுநூறு கிலோமீட்டர் பர் ஹவர்.
ஒரு மணி நேரத்துக்கு ஆயிரத்தி எழுநூறு கிலோமீட்டர் ஸ்பீடில் சுற்றுது
ரொட்டேஷனல் ஸ்பீடு ஆக்சிஸில்.
ஆக்சஸில். ஓகே,
அது ஈக்குவேட்டரில் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். போலில் பண்ணி நார்த் போல் சவுத் போல் போனீங்கன்னா கம்மியாக இருக்கும். இதோட ஆர்பிட்டல் ஸ்பீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் பர் ஹவர்.
பர் ஹவருக்கு ஒரு லட்சம்.
ஒரு ஹவரில் ஒன் ஹவரில் ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி எட்டு கிலோமீட்டர் ஸ்பீடு இதுக்கு ஸ்பீட்.
இந்த ஆர்பிட்டல் ஸ்பீடுக்கும் ரொட்டேஷன் ஸ்பீடுனா என்ன டிஃபரன்ஸ்?
அதாவது எர்த்து சுற்றுது இல்லையா, எர்த்து வந்து அந்த நடு ஆக்சிலில் தன்னைத்தானே சுற்றுற ஸ்பீடு வந்து ரொட்டேஷனல் ஸ்பீடு.
ஓகே,
அதான் thousand kilo seven hundred kilometres approximately per hour தன்னை சுற்றி.
தன்னை சுற்றி கொள்வது. ஓகே,
இது ஒரு குறிப்பிட்ட ஸ்பீடில் சுற்றி இந்த சூரியனை சுற்றி வருது இல்லையா, அந்த ஸ்பீடு வந்து ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி எட்டு kilometre per hour.
சூரியனை சுற்றி வருது. ஆமாங்க. Okay, அவர் பிரதர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு நாளைக்கு சூ பூமி தன்னைத்தானே சுற்றி கொள்வதற்கு தான் ஆயிரத்தி எழுநூறு கிலோமீட்டர் ஸ்பீட். ஆனால் ஒரு வருஷத்துக்கு சூரியனை சுற்றி வர ஸ்பீடு வேறு.
ஆமாம், இப்போ ஒரு பம்பரம் இருக்குது, பம்பரத்தோட சென்டரில் இருக்க ஸ்பீடுங்கிறது ஒன்று இருக்குது.
ஆ
பம்பரத்தை இப்படி ஓட விட்டிங்கன்னு வச்சுங்க, அந்த ஸ்பீடுங்கிறது ஆர்பிட்டல் ஸ்பீடு.
ம் ஓகே, புரியுது புரியுது. ஓகே
அப்போ ஒரு செகண்டுக்கு முப்பது கிலோமீட்டர் போகும்
ஓகே.
ஒரு செகண்டுக்கு.
வா
ஸோ இதை இந்த ஸ்பீடை கம்பேர் பண்ணணும்னு வச்சிங்களேன், ஸ்பீட் ஆஃப் சவுண்டை மார்க்குன்னு சொல்லுவாங்க. ஒன் மார்க்குங்கிறது one two three four point six kilometre per hour, ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி நாலு கிலோமீட்டர் பர் ஹவருங்கிறது ஸ்பீட் ஆஃப் சவுண்டு. நான் பேசுகிற சவுண்டு ஒரு மணி நேரத்தில் ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி நாலு கிலோமீட்டர் ரீச் பண்ணும்.
அப்பா, நம்ம பேசுறது.
அவ்வளோ லவுடாக பேசினா லவுடாக பேசினா ஸோ அது ஒலியினுடைய வேகம்.
ஓகே
அது மாதிரி எண்பத்தி ஆறு மடங்கு எயிட்டி சிக்ஸ் மார்க்குங்கிறது எர்த்தோட ஆர்பிட்டல் ஸ்பீடு.
ஓகே
இந்த இந்த எர்த்து வந்து அதனுடைய வழித்தடத்தை விட்டு கொஞ்சம் டீவியேட், ஒரு சில ஆங்கிள் டீவியேட் ஆச்சுன்னா, அது வழித்தடத்தை விட்டு வெளியில் கொஞ்சம் தூரம் போச்சுன்னா பூமி எல்லாம் சூடு இல்லாமல் உறைஞ்சிரும்,
ஆ ஓகே, பனியா பனியா மாறிடும்.
பனியாயிரும். ஏன்னா சூரியனை விட்டு குறிப்பிட்ட லிமிட்டோட தள்ளி போச்சுன்னா, இப்போ பல கிரகங்கள் சூரியனை சூரியனை விட்டு தள்ளி இருக்க கிரகங்கள் பல கிரகங்கள் வந்து ஐஸாக இருக்குது. ஏன்னா அங்கே வெளிச்சம் கிடையாது, ஹீட் எனர்ஜி லைட் எனர்ஜிலாம் இங்கே கிடையாது. ஒருவேளை இந்த ஆர்பிட்டை விட்டு கொஞ்சம் உள்ள தள்ளி இது ஓட ஆரம்பிச்சுன்னா, இது போகிற ஸ்பீடில் நம்ம எல்லாம் எரிஞ்சு பஸ்பமாயிரும்.
ஆமாம், முன்னாடி சூரியன் கிட்ட போகும்.
சூரியன் கிட்ட வந்துருச்சுன்னா நம்ம பஸ்பமாயிரும்.
ஆமாம்,
இது எதுவும் மாறாதபடிக்கு இன்னொரு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, கர்த்தர் அவருடைய ராஜ்யத்தை நிலைப்படுத்தினார். ஒரு ராஜாவோட ராஜ்யத்தை நிலைப்படுத்தினார்னு போட்டிருக்கு. நிலை பண்ணியிருக்காருன்னா ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்காரு, ஒட்டி வச்சிருக்காருன்னு அர்த்தமாகாது. அதை வந்து நல்லா ஸ்திரமாக ஸ்தாபிச்சிருக்காரு,
ஓகே, ஸ்ட்ராங்காக வச்சுருக்கிறாரு, ஓகே
ஸ்ட்ராங்காக வச்சிருக்காரு. இந்த இடத்துல இந்த நாலு வருஷத்துலேயே மூணு வருஷத்துல நம்ம படிச்சதுல என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, இது எங்கேயும் போய் கவுந்துராம, இது அது போகிற வழியை விட்டு வேற எங்கேயும் ஓடிடாம நிலையா அதனுடைய வழியில ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்காரு.
இது இந்த இது அப்படியே இருக்கட்டும், அடுத்து கண்டினியூ பண்ண போகிறோம். எனக்கு ஒரு சின்ன கேள்வி பிரதர். இவ்வளோ ஸ்பீட் தன்னைத்தானே சுற்றிக்கிட்டு, சூரியனை இதே ஸ்பீடில் சுற்றிக்கிட்டு இத்தனை ஆயிரம் வருஷம் ஒரு வண்டியால் ஓட முடியுமா?
நீங்கள் சொல்லும்போது ஒரு சம்பவம் எனக்கு ஞாபகம் வருது. இப்போ ஒரு ஃபியூ மந்த்ஸ்க்கு முன்னாடி ஒரு கார் வந்து கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணுச்சு அப்படின்னு ஒரு பெரிய ப்ரொமோஷன் வந்தது. ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்து நிறுவனத்தினுடைய கார், எங்கள் இன்ஜினோட குவாலிட்டி பார்த்தீங்களா, அவன் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒன்றும் இல்லை, இருபத்தி நாலு மணி நேரத்தில் நாலாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் அந்த காரை வச்சு ஓட்டியிருக்காங்க நிற்காம. எங்கள் காருடைய தரத்தை பார்த்தீங்களா, எங்களுடைய இன்ஜினியரிங்கோட மைண்டை பார்த்தீங்களா, எங்களுடைய குவாலிட்டி, எங்களுடைய எஃபிஷியன்சி, எங்கள் கார் நிற்காம இருபத்தி நாலு மணி நேரம் ஓடி இருக்குங்கிறத நம்ம வந்து உலகம் பூரா கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு பெரிய மார்க்கெட்டிங் கேம்பெயினாக நடத்திட்டு இருக்காங்க. இது இதையும் அதையும் கம்பேரே பண்ண முடியாது எக்காரணத்தை கொண்டும்.
நம்ம கண்டிப்பாக கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் வருஷம் மினிமம் ஆறாயிரம் வருஷம் வித்தவுட் ஸ்டாப், ஒரு செகண்டு கூட நிற்காம தன்னைத்தானே சுற்றிக்கிட்டு இப்படி ஓட்டுறதுக்கு ஒரு இன்ஜினியர் இல்லாமல் முடியுமா?
மினிமம்
ஒரு கிரியேட்டர் இல்லாமல் இது நடக்குமா? இது ஒன்றே போதுமே. அதான் இந்த வசனம் சொல்லுது பிரதர், தேவன் இல்லை என்று மூடன் சொல்லுகிறான்.
ஏன் சொன்னாருங்கிறது இப்போ அதுதான் அதான்
இப்போதான் புரியுது பிரதர் கொஞ்சம் கொஞ்சமாக. தன்னைத்தானே சுற்றிக்கிட்டு இவ்வளோ ஸ்பீடு, மணிக்கு ஒரு மணி நேரத்துக்கு ஆயிரத்தி எழுநூறு கிலோமீட்டர் ஸ்பீடில் தன்னை சுற்றிக்கிட்டு அது கொடுக்கப்பட்ட ட்ராக்லையும் ஓடுது. ரன்னிங் ரேஸ் ஓடுறவங்க கூட அந்த ட்ராக்ல தான் ஓடுவான், தன்னைத்தானே சுற்றிக்கிட்டு ஓட மாட்டான் அவன்.
கரெக்ட், ஒன்று தான் பண்ணுவோம்
ஒன்று தான் பண்ணுவான், ரெண்டு வேலையை பண்ணுது. தன்னைத்தானே சுற்றிக்குது, ட்ராக்லேயும் ஓடுது, ஒரு செகண்டு மிஸ் ஆகாமல் ஓடுது. குறைஞ்சபட்சம் ஆறாயிரம் வருஷம் ஓடிக்கிட்டு இருக்கு.
குறைஞ்ச. அதுவும் ஸ்பீடை பாருங்க, நம்மளால கற்பனை பண்ண முடியாத ஸ்பீடு, ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி
ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி எட்டு கிலோமீட்டர் ஸ்பீட் பெர் ஹவர்.
பர் ஹவரில்
இது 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 ஒன்றே போதும். நம்முடைய தேவன் எவ்வளவு மகத்துவம் உள்ளவர், தேவன் இருக்கிறாருங்கிறதுக்கு இதை விட பெரிய பிரமிப்பாக இருக்குது உண்மையிலே இதை கேட்கும் பொழுது. நம்ம இதை கண்டினியூ பண்ணிடும் போது அடுத்து இதுக்கு வந்துடுவோம். நீங்கள் கேட்டது என்ன, ராஜ்யத்தை நிலைப்படுத்தி இருக்கிறார்னா அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த ஆக்சஸ்ல இப்படி ஓடுறதுக்கு அதை ஸ்திரப்படுத்தி இருக்கிறார்.
ஸ்திரப்படுத்தியிருக்காரு. அதை ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்காரு. மீன்ஸ் நான் சொன்ன அந்த எதுக்கு மோட மாதிரி டிஃப்ரென்ஸ் தான்.
ஓகே,
ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தோம் இல்லையா, இதனுடைய அர்த்தம் அது எதுவும் மிஸ் ஆகி கலண்டு எங்கிட்டாவது ஓடிடாம அதை கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணி ஸ்ட்ராங்காக ஒட்டி வச்சிருக்காரு. அதனுடைய ஆக்சஸில்
அப்பா அதை வந்து சுத்தாம ஒட்டி வச்சிருக்கிறார்னு அர்த்தம் இல்லை, அந்த இடத்துல ஓடுற அளவுக்கு அதை கரெக்ட் பண்ணி வச்சிருக்கிறார்.
கரெக்ட் பண்ணி ஸ்ட்ராங்காக வச்சிருக்காரு. அது எப்பயுமே மாறாது.
அது எப்பவுமே மாறாதபடிக்கு அதே ட்ராக்ல ஓடுங்கிற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காரு.
இவன் கேட்ட கேள்வியே தேவனுடைய மகத்துவத்தை தெளிவுபடுத்துறதாவே இருக்கு.
ட்ரூ. அதான் அது நம்ம இன்னொரு எக்ஸாம்பிள் சொன்ன மாதிரி ராஜ்யத்தை ஒட்டி வச்சிருக்காருன்னா ராஜாவை சீட்டோட போட்டு ஒட்டி வச்சிருக்காரு.
ராஜ்யம் நிலை நிலையாக இருக்கிறது அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்கு அந்த ராஜ்யம் யாரும் எதிர் எதிர்கட்சி கவுத்திடாமல் ராஜ்யம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு அர்த்தம்.
ஸ்ட்ராங்கா இருக்கு. அது மாதிரி தான் இந்த வசனமும் சொல்லுது.
ரொம்ப அற்புதமான விளக்கம் பிரதர். அதை இதை படிக்கும்போது தான் எனக்கு உண்மையிலே இப்போ நான் உங்ககிட்ட நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம், பட் இந்த விஷயம் புதுசாக இருந்துச்சு, டிஸ்கஷனை தாண்டி புதுசாக இருந்துச்சு. எவ்வளோ பெரிய மகத்துவம் இல்லை இது ஒன்றே போதும் பிரதர் நம்ம தேவனை துதிப்பதற்கு. ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். நம்ம இதை ஒட்டி வேறு ஏதாவது எக்ஸாம்பிள் இருக்கா பிரதர்?
இல்லை, நீங்கள் சொல்லும்போது ஒரு பாயிண்ட் எனக்கு ஞாபகம் வருது. அது நிறைய பேர் சொல்கிறாங்க படித்தா வந்து கடவுள் நம்பிக்கை குறைஞ்சிரும் அப்படின்ட்டு. சரியாக படித்தா கடவுள் நம்பிக்கை கூடும்.
ஏமன்.
அவர் பண்ணி வச்சிருக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம ப பார்க்கும்போது பிரமிப்பாக தான் இருக்குமே ஒழிய அது வந்து மாறாது. சரியான விஸ்டமாக இருந்தால். கரப்டட் விஸ்டம் வச்சு படித்தாங்கன்னா அது கரப்ஷனாக தான் இருக்கும்.
அதாவது அப்பாவை சரியாக புரிஞ்சிக்காம அம்மா கிட்ட பையன் அப்பாவை கம்ப்ளைண்ட் பண்ணுவான், அவருக்கு என்னை பிடிக்கவே இல்லை, எப்போ பார்த்தாலும் என்கிட்ட கோபமாகவே இருக்கார், சிறு சிறுன்னு பேசுகிறாரு. ஆனால் உட்காந்து கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்த்தா அவன் பிறந்ததுலேருந்து அவனை வளர்க்குற இத்தனை இந்த நிமிஷம் வரைக்கும் அவர் தான் எல்லாத்துக்கும் காரணமாக இருந்திருப்பார். அவர் தான் ஃபீஸ் கட்டியிருப்பார், அவர் தான் சாப்பாடு கொடுத்துருப்பார், எல்லாம் இருந்திருப்பார். நடுவில் அவன் பார்வைக்கு சில நேரத்தில் அவர் வந்து கொடுமைக்காரராக தெரிஞ்சிருப்பார். அந்த ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு அப்பா மோசமானவன்றுவான். அந்த மாதிரி இவங்க ஏதோ கடவுளை கண்ணில் காட்டு, எதிரில் வருவாரா, நாங்கள் கேட்குற மாதிரி இப்படி இருக்கிறாரா பாரு, கடவுள் தான் இப்படி நடக்குமா, ஏன் சுனாமி வருது, இதை ஒரு காரியங்களெல்லாம் வச்சுக்கிட்டு கடவுள் இல்லைங்கிற ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க. கொஞ்சம் உட்கார்ந்து நிதானமாக யோசித்து ஒவ்வொரு விஷயத்துலையும் பூமி எப்படி சுற்றுது, சூரியனுடையதான கிரியேஷன், இப்போ நம்ம பார்க்குற இந்த பதினாலு எபிசோட்ஸ் பார்த்துருக்கோம். ஒவ்வொன்றுத்தையும் பார்க்கும்போது கடவுளை மகிமைப்படுத்த தான் தோணுது.
கரெக்ட்,
கடவுள் இல்லாமல் இப்படி ஒன்று நடக்காதுன்னு தோணுது.
சான்ஸே இல்லை.
ஒரு கிரியேட்டர் இல்லாமல் இவ்வளவு ஒழுங்கு கிரமமாக நடத்த வாய்ப்பே இல்லை.
வாய்
சின்ன சின்ன ஒரு ஃபோனுக்கே ப்ரோக்ராமர்னு ஒருத்தர் தேவைப்படுறாருன்னா அதை மாதிரி லட்சம் மடங்கு பெரிய ப்ரோக்ராம் டிஎன்ஏக்கெல்லாம் ஒரு ப்ரோக்ராமர் இருந்திருக்கணும் இல்லை.
கோடி கோடி கோடிக்கணக்கான மடங்கு.
ரொம்ப சந்தோஷம் பிரதர். இப்போ நம்ம அடுத்த கேள்விக்கு போகலாமா?
ஷூர். அடுத்த ஒருத்தர் கொஷின் கேட்டிருக்காங்க, இந்த பிரபஞ்சங்கிறது எவ்வளோ பெருசாக இருக்குது,
ஓகே.
இந்த இவ்வளோ பெரிய பிரபஞ்சம், இவ்வளோ லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ஸ்டார்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து பல பிளானட்ஸ் இருக்குது, கே கேலக்சிஸ் இருக்குது, ஏன் மனுஷங்க வாழ்கிற இந்த பூமி மட்டும் சின்னதாக படைச்சிட்டாரு அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்கார்.
சின்னதாக பஸ்டாரா
அப்படி அவருக்கு தெரியுது.
பூமி? ஓ, மற்றதோட கம்பேர் பண்ணுறாரோ?
ஆமாம், மீதியை கம்பேர் பண்ணும்போது பூமி மட்டும் ஏன் சின்னதாக இருக்கு அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு.
ஓகே, பரவாயில்ல பிரதர். இவருக்கு இவருக்கு அலெக்சாண்டரை விட பெரிய விஷன் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அலெக்சாண்டருக்கு பூமி பெருசாக இருந்துச்சு. இந்த பூமியை பிடிக்கிறதுன்றது அவருக்கு ஒரு பெரிய கனவாக இருந்துச்சு. செவன்ட்டி பர்சன்ட் தான் பிடிச்சாரு, தேர்ட்டி பர்சன்ட் பிடிக்க முடியல. பூமி ரொம்ப பெருசுன்றாரு. எல்லாருமே சொல்கிறாங்க இந்த பூமி ரொம்ப பெருசு, பெருசுக்கு கம்பேர் பண்ணும்போது வானத்தையும் பூமியும் தான் சொல்லுவாங்க இல்லையா?
கரெக்ட். ஆமாம், ஆ
வானம் பெருசு, பூமி பெருசு. இவர் பார்வை மட்டும் பூமி ரொம்ப சின்னதாக தெரியுது.
நிறைய படிச்சிட்டார் போல.
ஆனால் நான் நினைக்கிறேன் இவர் எதை வச்சு இதை ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாருன்னா, நிறைய கிரகங்கள் இதை விட பெருசு பெருசாக இருக்குல்ல கம்பேரிட்டிவ் இதோட கூட பார்க்கும்போது இல்லையா?
ம் ம் ஆ
ஸோ அந்த பெரிய கிரகங்கள்லாம் சும்மா வெறுமனே ஒன்றும் இல்லாமல் காலியாக இருக்குது.
கரெக்ட்.
மனுஷன் இருக்கிற அந்த பூமி மட்டும் ஏன் இவ்வளோ குட்டியாக இருக்குது?
இருக்கு.
நான் நினைக்கிறேன் இன்னும் அது மாதிரி பெருசாக இருந்தால் நிறைய இடம் வாங்கி போட்டிருக்கலாம், இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்கலாம்னு அவர் யோசிக்கிறாரு என்னமோ,
ஒருவேளை லேண்ட் காஸ்ட் கம்மியாக இருந்திருக்கலாம் நம்மளுக்கு.
லேண்ட் காஸ்ட் கம்மியாக இருந்திருக்குமோ அப்படின்னு. ஓகே, ஆனால் இந்த கேள்வியை நம்ம ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு இல்லை.
ஆமாம், கட்டாயம் பார்த்துடணும் இதெல்லாம்.
ஆமாம்,
இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட், இது விசுவாசிகள் கட்டாயமாக ஏற்றுக்குவாங்க. ஃபர்ஸ்ட் விஷயம், காட் is sovereign. அவர் ஏன் சின்னதாக படைச்சாரு பெருசாக படைச்சாருங்கிறத அவருடைய டெசிஷன். ஒரு பெரிய செல்வந்தர் இருக்கார், அவர் வந்து குட்டி கார் வாங்கலாம் பெரிய கார் வாங்கலாம், இது அவருடைய விருப்பம் பொறுத்து.
விருப்பத்தை பொறுத்து
ஸோ காட் is sovereign, அதுவும் first point. So second point வந்து பார்த்திங்கன்னா கடவுளுடைய ஆட்ரிபியூட்ஸ்ன்னு நம்ம இதுக்கு முன்னாடியே பார்த்தோம். உதாரணமாக நீங்கள் சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழு அஞ்சில் பாருங்கள், நம்முடைய ஆண்டவர் பெரியவரும் மகா பலமுள்ளவருமாய் இருக்கிறார், அவருடைய அறிவு அளவில்லாதது. உபாகமம் முப்பத்தி மூணு இருபத்தி ஏழுல வாசிக்கிறோம், அநாதி தேவனே உனக்கு அடைக்கலம். ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இன்ஃபினிட் விஸ்டம், அதை தான் சங்கீதத்தில் இப்போ பார்த்தோம். ஆனால் அநாதி தேவனா இட்டர்னல் காட், ஆரம்பமும் முடிவும் இல்லாத இன்ஃபினிட் பாஸ்ட்ல இருந்து இன்ஃபினிட் ஃபியூச்சருக்கு எக்ஸிஸ்ட் ஆகக்கூடிய ஆள். அப்புறம் வல்லமை எடுத்துக்கிட்டிங்கனாலும் அவருடைய பராக்கிரமத்தை எடுத்துக்கிட்டிங்கனாலும் it is from it is infinity, அதுக்கு வந்து அளவே கிடையாது. ஸோ இதனுடைய இதனுடைய வெளிப்பாடாக தான் காட் வந்து யூனிவர்ஸையும் அதை எக்ஸ்பேண்ட் ஆகிட்டு இருக்கிற மாதிரி படைச்சிருக்காருன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா நம்மளுக்கு இப்போ வரைக்கும் நம்ம இதுக்கு ரெண்டு எபிசோட்ஸ்க்கு முன்னாடி பார்த்தோம், யூனிவர்ஸ் வந்து எண்டே ஆகாமல் விரிஞ்சு விரிவடைஞ்சிட்டே போயிட்டுருக்கு. அதுக்கு வந்து அதை மெஷர் பண்ணுறதுக்கு ஒரு மெஷர், ஒரு கால்குலேஷனோ ஒரு ஈக்குவேஷனோ கிடையாது. அடுத்தது சொல்லுது சங்கீதம் பத்தொன்பது ஒன்றில் பாருங்க, வானங்கள் தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்துகிறது, ஆகாய விரிவு அவருடைய கரங்களின் கிரியையை அறிவிக்கிறது. இன்ஃபினிட் காட் எப்படி படைப்பாரு? இன்ஃபினிட்டியா படைச்சு
இன்ஃபினிட்டியாக படிச்சிருக்கிறார்.
அந்த ஆட்ரிபியூட்டை இந்த வானங்களும் அவர் அவைகளுடைய சர்வ சேனைகளும் சொல்லுதுன்னு தான் இந்த வசனம் சொல்லுது.
ஓகே, அதாவது இது கொஞ்சம் சிம்பிளாக விசுவாசிகள் புரிய முடியும் சொல்லணும்னா, தேவன் படைக்கும் போது தம்முடைய சாயலாய் படைத்திருக்கிறார். தன்னுடைய ஒரு குணாதிசயம், தன்னுடைய இதோ, ஏன்னா அப்படி தான் படைக்க முடியும். ஒரு எல்லாத்துக்குமே ஒரு மாடல் இருக்கணும்ல, ஒன்று மாதிரி தானே இன்னொன்று படைக்க முடியும்.
கரெக்ட்.
மனுஷனை படைக்கும் போது தேவ சாயலாக தேவ ரூபத்தின்படி படைத்தார். ஏதேனை படைக்கும் போது பாரடைஸோடைய ரூபத்தில் அதை படைத்தார். ஏதேனில் இருக்க ஜீவ விருட்சத்தினுடைய மாடல் வந்து பாரடைஸில் இருக்க ஜீவ விருட்சத்தினுடைய மாடல். ஆசாரிப்பு கூடாரம் பூமியில் கட்டும்போது மலையிலே நான் உனக்கு காண்பித்த மாதிரியின்படி கீழே கட்டுவதற்கு எச்சரிக்கையாயிரு. ஸோ புதிய எருசலேமுடைய மாடல் வந்து ஏற்கனவே இருக்க எருசலேமுக்கும் அதுக்கும் உள்ளதான ஒரு தொடர்பு. இப்படி நிறையா பூமியில் இருக்க எல்லாத்துக்கும் ஏற்கனவே ஒரு மாடல் இருக்குது. எல்லாத்துக்கும் கர்த்தர் ஒன்று ஒரிஜினல் வச்சுருக்கார். அதோடைய மாடலை தான் இங்கே படைக்கிறார், பூமியில் படைக்கிறார்.
இப்போ வானத்தையே படைக்கும் போது, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு படைக்கும் போது அவருக்கான மாடல் என்ன? சகலமும் அவரால் அவருக்காக உண்டாக்கப்பட்டது இல்லையா?
கரெக்ட்.
அப்போ அவருடைய டிசைன் தான் எல்லாம், அவருடைய பிரதிபலிப்பு, அவருடைய ரிஃப்ளெக்ஷன் அதில் கண்டிப்பாக இருக்கும். சூரியன் எடுத்துக்கிட்டா இயேசுவை பற்றி சொல்லும்போது நீதியின் சூரியனாக, சந்திரன் எடுக்கும்போது சபையை பற்றி சொல்றாரு, சந்திரனை போல சாய்ந்து வருகிற இவள் யாரோ. நட்சத்திரங்களை எடுக்கும்போது நீதிக்கு உட்படுத்துகிறவன் நட்சத்திரங்களை போல் இருப்பார்கள். ஸோ இந்த மாடலெல்லாம் இவங்கள மாடலாக வச்சு செய்யப்பட்டது. அப்போ காட் யூனிவர்ஸை படைக்கும் போது தான் இன்ஃபினிட்டி, அதை இன்ஃபினிட்டி மாடலை படைக்கிறார்.
படைக்கிறார்.
அவருடைய மாடல் அது, அவருடைய அவர் ஃபார்முலா அது, அவர் அவருக்குள்ளே இருக்க ஃபார்முலா அப்படிதானே இல்லை அந்த பேட்டர்ன்.
பேட்டர்ன்,
ஓகே,
அதே பேட்டர்னில் படைக்கிறார். இதில் அவர் இன்னொன்று என்ன முக்கியமாக வச்சு படைச்சார்னா, இது எல்லாத்தையும் பார்க்கும்போது எல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஒன்றில் கூட ஒரு உயிரினத்தையும் நம்ம பார்த்ததில்ல. உயிர உயிரினம் வாழ்றதுக்கான சாத்தியக்கூறும் எங்கேயுமே இல்லை.
இப்போ நம்ம இதை அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. ஒரு செகண்ட் உங்கள்கிட்ட சொல்லிட்டு வந்துடுறேன். இந்த ஏலியன்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க அப்படின்லாம் ஒரு கதை ஒன்று போயிட்டு இருக்குது இல்லை, ஏலியன்ஸ் பற்றி கதை.
ஆமாம்,
இதை பற்றி ஒரு எபிசோடு உங்களுக்கு நம்ம பண்ணுவோம், ஏலியன்ஸ் இருக்கிறாங்களா என்ன கதை அப்படின்னு சொல்லிட்டு.
கட்டாயம்.
ஏன்னா நிறைய கேள்விகள் அதை பற்றி வந்திருக்குது, ஏலியன்ஸ் பற்றி வந்திருக்கு.
ஆமாம்
ஸோ நீங்கள் ஃப்யூச்சரில் நமக்கு அந்த ஏலியன்ஸ் கதையும் பண்ணால் நல்லாயிருக்கும். ஏன்னா இப்போ நீங்கள் எந்த கிரகத்துலையும் யாரும் இல்லைன்னு தானே சொல்கிறீங்க, ஆஸ் பர் பிப்ளிக்கலோ அப்படி தான் நீங்கள் சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
science விட்ட கதைகளில் இது அந்த கதை ஒரு கதை இருக்குது இருக்கு இல்லையா?
அது ஒரு கதை இருக்குது.
அதை பற்றி நம்ம பின்னாட்கள் உங்கள்கிட்ட பேசுவோம் நம்ம.
ஆண்டு சித்தமான நாள் கட்டாயமாக பேசலாம்.
சரி, நீங்கள் சொல்லுங்கள்.
ஸோ எந்த பிளானட்லேயும் எதுவும் இல்லை. நான் இதுக்கு முந்தின போன எபிசோடில் நான் பார்த்த மாதிரி ஒவ்வொரு விஷயம் பார்த்து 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 பண்ணுறாரு. அதான் நான் ஒரு எக்ஸாம்பிள் கூட சொ சொன்னேன். ஒரு பெண் ஒரு ஒரு அப்பாவுக்கு ஒரு மக இருக்காங்க. மகனுக்கு மகனுக்கு ஒரு திருமணம் இருக்குது. நம்ம தமிழ் கலாச்சாரத்தில் சீரைன்னு ஒன்று கொடுப்பாங்க. அந்த சீரை வந்து அவர் வாங்குறாரு ஒன்று ஒன்றா. ஒரு இவர் பெரிய செல்வந்தர். அந்த மகளுக்கு டம்ளர் என்ன மாதிரி இருக்கணும், என்ன கலரில் வாங்கினா அந்த பிள்ளைக்கு பிடிக்கும், ஒரு ஒரு பைக் வாங்கி கொடுக்கணும்னா என்ன பைக் வாங்கணும், இந்த மாதிரி பார்த்து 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 அந்த அப்பா வந்து அந்த பிள்ளைக்காக செய்கிறார். இது மாதிரி பார்த்து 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 தான் ஒவ்வொரு விஷயத்தையும் நன்மை என்று கண்டார், நன்மை என்று கண்டாருங்கிறத போன வாட்டி பார்த்தோம்.
எவ்வளோ நேசிக்கிறாரோ அவ்வளோ பார்த்து செய்வார்.
அவ்வளோ பார்த்து செஞ்சிருக்காரு.
ஆமாம்,
நம்மளோட நம்மளுடைய கற்பனைக்கு எட்டாத அளவுக்கு அவருடைய அன்பு இருக்கு. அப்படி பார்த்து படைச்சு இந்த பூமி மட்டும் வித்தியாசமா இருக்கு, என்னை படைச்சவர் எவ்வளோ ஒரு ஒரு மெக்னானிமஸ் காட், எவ்வளோ ஒரு லவ்விங் காடுன்னு மனுஷங்க புரிஞ்சுக்குவாங்கன்னு அவர் பண்ணார். அதே நம்மளுடைய கரப்டட் விஸ்டம் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இவ்வளோ பெரிய விஷயத்த ஒருத்தர் படைச்சிருக்க முடியுமா?
இவங்க தான் கேட்குறாங்க அந்த கேள்வியை.
இவங்க அந்த கேள்வியை கேட்குறாங்க. இவ்வளோ பெரிய யூனிவர்ஸை கடவுள்னு ஒரு ஆள் படைச்சிருப்பாரா? இவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, அதுவா கூட வந்துரும்னு நாங்கள் நம்பிடுவோம்,
ஒருத்தர் படைச்சாருங்கிறத நம்ப மாட்டோம்.
நாங்கள் நம்ப மாட்டோம். அதுவான்னு வந்ததுன்னா ஒரு லட்சத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர்ல ஸ்பீடில் போகிற ஒரு ஒரு பூமி சைஸில் இருக்கிற ஒரு ஆப்ஜெக்ட்டு ஒரே ஒரு டிகிரி மிஸ் ஆனுச்சுன்னா அடுத்த ஃபியூ ஹவர்ஸில் ஒரு உயிரினம் கூட இங்கே வாழ முடியாது.
அது ட்ராக்கை விட்டு ஒரு சில டிகிரி மிஸ் ஆகி வெளியில் போச்சுன்னா கோல்டாகி உறைஞ்சிருவோம். ஒரு சில டிகிரி சூரியனை கிட்ட வந்ததுன்னா நம்ம எல்லாம் உருகிடுவோம். அக்யூரேட்டாக போய்கிட்டு இருக்கிற விஷயத்தை பார்த்தும் இந்த படைப்பின் பிரமிப்பின்னு ஒன்று இருக்குது. அதாவது சயின்டிஸ்ட்டுக்கு ரியல் ஒரு இஷ்யூ இருக்குது. அதை ஒரு சின்ன எக்ஸாம்பிள் மூலமாக சொல்லணும்னா, ஆர்கிமெடிஸ் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார், ஒரு Greek philosopher, scientist and mathematician. அவர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆர்கிமெடிஸ் பிரின்சிபலை கண்டுபிடிச்சது. பயன்ஸ் ஃபோர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒரு தண்ணிக்குள்ளே ஒரு பொருளை போடும்போது அது ஒரு சில பொருள் முழுசாக முங்கும், சில பொருள் பாதி முங்கி இருக்கும். அது டிஸ்பிளேஸ் பண்ணுற வாட்டரும் அதனுடைய வெயிட்டும் சேமாக இருக்குங்கிறது அந்த பிரின்சிபல், ஆர்கிமெடிஸ் பிரின்சிபல் நம்ம படிச்சிருப்போம். இப்போ இந்த பிரின்சிபலை வந்து கண்டுபிடிக்கிறார் ஆர்கிமெடிக்ஸ். அவர் பாத் டப்புக்குள்ளே போய் உட்கார்ந்த உடனே இந்த பிரின்சிபல் அவர் கண்ணில் தட்டுப்படுது. தட்டுப்பட்ட உடனே குளிச்சுக்கிட்டு இருந்த அந்த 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 கண்டுபிடிச்ச பிரமிப்பில் குளிச்சுக்கிட்டு இருக்கோங்கிறதே மறந்துட்டு ராஜா பார்க்க ஓடிடுவார்.
கண்டுபிடிச்சிட்டேன் அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயம் கண்டுபிடிச்சாச்சு
ஒரு புது புது விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டேன்னு ஒன்று. அவர் குளிச்சுக்கிட்டு இருக்கமே, அதுக்கப்புறம் நம்ம ட்ரெஸ் பண்ணணுமே, எல்லாத்தையும் மறந்துடுவார். ஒரு செகண்ட் அந்த காமன் சென்ஸே ஆஃப் ஆயிடுச்சு. குடுகுடுன்னு ராஜாவை பார்க்க ஓடினதை நம்ம சரித்திரத்தை படிக்கிறோம். இதுதான் நம்ம எப்பயும் ஸ்கூல்ஸில் ஆர்கிமெடிஸ் பிரின்சிபல், பாயன் ஃபோர்ஸுங்கிறதெல்லாம் படிப்போம். இது வந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இன்னைக்கு கண்டுபிடிச்ச ஒரு இஎம்சி ஸ்கொயர் இருக்குன்னு வச்சுங்களேன், E equal to M C square. E equal to M C ஸ்கொயரை கம்பேர் பண்ணும்போது இந்த ஆர்கிமெடிஸ் பிரின்சிபலோ பாயன் ஃபோர்ஸோ ஒன்றுமே கிடையாது. ஏன்னா எனக்கு பர்சனலாக அதை புரிஞ்சுக்கிறதுக்கு, ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு வருஷம் ஆச்சு இந்த அனாலஜியை புரிஞ்சுக்கிறதுக்கு. ஸோ சில நேரம் கடவுள் படைச்ச படைப்பை பார்த்துட்டு இவங்க அப்படியே மிரண்டு போய் இவ்வளோ பெருசாக படைச்சிருக்க முடியுமா ஒருத்தர் அப்படின்னு மாறிடுது. அதுதான் கரப்ஷன்.
அப்படி கேட்டுறாங்க. எப்படி எப்படி மாத்துறாங்க?
இப்படி மாற்றிடுறாங்க.
இவ்வளோ பெரிய மகத்துவத்தை ஒரு ஆளால் படைக்க முடியுமா?
படைக்க முடியுமா? அதை bible ஒழுங்காக படித்து பார்த்தா நம்மளுக்கு தெரியும், God is a infinite being, infinite capacity உள்ளவர். அவர் ஞானத்துக்கு அளவு கிடையாது, அவருடைய அதிகாரத்துக்கு அளவு கிடையாது, அவருடைய எக்ஸிஸ்டன்ஸ்க்கு அளவு கிடையாது. சகலமும் அவர் கண்ட்ரோலில் இருக்குங்கிறது நம்மளுக்கு நல்லா தெரியும். அவர் சொல்ல ஆகும், கட்டளையிட நிற்கும்.
ஆமேன்.
அவர் சொன்னால் பூமி ஓடும். நிப்பாட்டணும்னு ஒரு நாள் நினைச்சாருன்னா நிற்கும்.
முக்கியம்.
இது எல்லாம் அவருடைய கண்ட்ரோலில் இருக்கு. இதை பார்க்காம வெறும் படைப்பை பார்த்து பிரமிச்சு போய் அதில் இடரலாகி போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
இப்படி போகிறவங்களும் இருக்கிறாங்க,
அது கரெக்டாக பார்த்தாங்கன்னா, ஆண்டவரோட வெளிச்சத்தில் பார்த்தாங்கன்னா ஆண்டவரை துதிப்பாங்க. அதை கொஞ்சம் பார்த்து அதில் மெய் மறந்து அதில் மெஸ்மரைஸ் ஆகி வழித்தடம் மாறி போனவங்களில் அதிகப்படியான கூட்டம் இப்போ இருக்கு.
அதிக பிரமிப்பாகி இந்த மாதிரி போனவங்களும் இருக்கிறாங்க. இப்போ இவர் கேட்குற கேள்வி, ஏன் பூமி சும்மா இருக்குது, சின்னதாக இருக்குது?
சயின்டிஸ்டே இவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க.
கரெக்ட்.
இவ்வளோ பெருசாக இருக்குது, பிரமிச்சு போய் இதெல்லாம் அவர் படைக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. இவங்க ஒரு சிலர் என்ன கேட்குறாங்கன்னா, இதே இவ்வளோ குட்டியாக இருக்குது, ஸ்மாலாக இருக்குது அப்படின்னு. நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, இந்த முடிக்கிறதுக்கு முன்னாடி நான் சொல்ல விரும்புகிறது என்னென்னா, எனக்கு என்ன தேவை என்பது என் தகப்பனுக்கு நல்லா தெரியும். நான் வந்து ஸ்பிரிச்சுவலாக சொல்கிறேன். ஒரு வீடு கட்டும் போது இவருக்கு இந்த வீடு போகுதோ அப்படின்னு நம்ம டிசைட் பண்ணுறோம். ஒரு ஷர்ட் சைஸ் வாங்கும் போது இவருக்கு இந்த ஷர்ட் சைஸ் போதும் அப்படின்னு நம்ம டிசைட் பண்ணுறோம். அல்லது ஒரு எந்த ஒரு காரியத்தை செய்யும் பொழுதும் நமக்கு இந்த செய்யக்கூடிய ஆளுக்கு இது போகுதும், அதுதான் நம்மளுடைய எண்ணம். எப்போவா இருக்கும், எதுவாக இருந்தாலும். பொதுவாக சொல்லுவாங்க ஒரு மீடியாவில், உங்கள் டார்கெட்டட் க்ரௌட் யாருன்னு கேட்பாங்க. ஒரு ப்ரோக்ராம் பண்ண போகிறீங்கன்னா யாருக்காக இந்த ப்ரோக்ராம் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அவங்களுக்கு என்ன தேவையோ அதை தான் நம்ம பேசுவோம். நான் பிலீவர் இருந்தால் நான் பிலீவருக்கு, பிலீவராக இருந்தால் பிலீவருக்கு, அந்த மாதிரி தாட்ஸ் தான் நம்ம பேசுவோம். அதே மாதிரி படைக்க போகிற மனுஷனுக்கு இருக்கிற தன்னுடைய கிரகங்கள் நட்சத்திரங்கள் எல்லாவற்றிலும் எது அவனுக்கு போதுமானதாக இருக்குது, எந்த இடத்துல வச்சா அவனுக்கு அது கரெக்டாக இருக்குன்றத இப்போவும் சொல்கிறேன். நீங்கள் சொன்னது தான், பார்த்து பார்த்து ஒரு கிரகத்தில் கொண்டு வந்து வச்சிருக்காரு, அதான் பூமி.
கரெக்ட்,
ஒரு சிலர் பார்வைக்கு அது பெருசாக தெரியுது, ஒரு சிலர் பார்வைக்கு அது சின்னதாக தெரியுது. இவங்களுக்காக இதை பெருசாகவும் மாற்ற முடியாது, அவங்களுக்காக இதை சின்னதாகவும் மாற்ற முடியாது.
எக்ஸாக்டாக சொன்னீங்க.
ஸோ காடுக்கு தெரியும். இப்போ நம்ம இங்கே உட்காந்துருக்கோம், இந்த இடத்துக்கு எவ்வளோ லைட்டிங் வேணும்னு இங்கே பண்ணுறவங்களுக்கு தெரியுது, அவ்வளோ லைட் போட்டிருக்காங்க. இப்போ நம்ம கேட்க முடியாது, ஏன்பா பெரிய பெரிய ஸ்டுடியோவில் பெரிய பெரிய லைட்டெல்லாம் போட்டு வச்சுருக்காங்களே, சினிமாவில் அப்படி ஒரு லைட் யூஸ் பண்ணாங்களே, ஏன் அதை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னா, உங்கள் ரெண்டு பேருக்கு இது போதும். அதான் கடைசி பதில். எண்ட் ஆஃப் the டே அதானே நம்ம கேட்கும்போது. அதே தான் ஆண்டவர் சொல்றார், நான் பண்ணியிருக்க பிளானுக்கு, நான் வச்சிருக்க ஒரு திட்டத்துக்கு இந்த பூமி போதும், அதில் இருக்கிற இந்த மனுஷனுக்கு இது போதும், More than sufficient.
More than sufficient.
இந்த பூமியே இன்னும் முழுசாக யாரும் பார்த்து முடிக்கல, புரிஞ்சு முடிக்கலை, பிடிச்சி முடிக்கலை, எதையுமே இன்னும் முடிக்கலை இவங்க.
பூமியில் இருக்கிற ஆராய்ச்சியில் நூற்றுக்கணக்கான விஷயங்கள் இருக்குது. இப்போ மண்ணை பற்றி படிக்கிறாங்க, அதில் இருக்கிற ரேஸை பற்றி படிக்கிறாங்க, அதுக்கப்புறம் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், தண்ணிக்குள்ளே என்ன இருக்குது, கடலுக்குள்ளே என்ன இருக்குங்கிறதான் படிச்சுட்டு இருக்காங்க. பல நூறு வருஷமாக நம்ம படிச்சுட்டு இருக்கோம். நீங்கள் சொல்லுங்கள், ஏதாவது ஒரே ஒரு டொமைனில் நம்ம நிறைவு பெற்றிருக்கோமா?
போன வாரம் கூட நான் ஒரு news படித்தேன், இது வரைக்கும் நம்ம கண்டுக்காத புது உயிரினத்தை நாம் கடலுக்கு அடியில் கண்டுபிடிச்சோன்னு ஒரு மீனை பற்றி போட்டிருக்கிறாங்க. ஸ்டில் now அவங்களால இன்னும் எவ்வளோ கிரியேஷன்ஸ் பூமிக்கு கடலுக்கு அடியில் இருக்குன்னு அவங்களுக்கு தெரியல, இல்லையா?
தெரியாது,
இன்னும் வானத்தில் எத்தனையோ கிரகங்களை புதுசு புதுசாக கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்கிறாங்க இல்லைங்களா? அதுவும் கிடைச்சிருக்கு. நம்ம உடம்பை எடுத்துக்கோங்க, இன்னும் நம்ம உடம்பையே அவங்க முழுசாக படித்து முடிக்கலை, யாருக்குமே தெரியாது.
யாருக்குமே தெரியாது.
இதில் இதையே இவங்களால் இன்னும் முடிவுக்கே வர முடியல. இன்னும் எத்தனாயிரம் வருஷம் ஆகணும்னு தெரியல. அதுக்குள்ளே நம்ம ஆண்டவர் வந்துடுவார்னு வச்சுக்கோங்க. பார்க்குறோம். ரொம்ப சந்தோஷம் பிரதர்.
இந்த கேள்விகள் ரெண்டு மூணு கேள்விகளுக்கு பதில் தருவது கர்த்தர் கிருபை தந்தார். கர்த்தருக்கு சித்தமானால் தொடர்ச்சியாக இதில் வரப்பட்ட இன்னும் சில கேள்விகளுக்கும் அந்த கேள்விகளுக்கும் ஃப்யூச்சரில் உங்கள்கிட்ட நாங்கள் பதில் வாங்கணும்னு ஆசையாக இருக்கிறோம். கர்த்தருக்கு சித்தமானால் நம்ம மீண்டும் சந்திப்போம் அந்த கேள்விகளோடு கூட. உங்களுக்கும் உங்களுடைய கேள்விகள் எல்லாவற்றையும் நாங்கள் ஏற்கனவே சொல்கிறபடி தான் வாட்ஸ்அப்லேயும் மெயிலையும் எழுதுங்க. தேவையான அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு வேதத்தின் துணையோடு கர்த்தரின் துணையோடு கூட பதில் கொடுக்க நாங்கள் முயற்சிக்கிறோம். மீண்டும் சந்திப்போம். God bless you.